அடுத்து மார்க்ஸ் மாமணி விருது. தோழர் தியாகு அவர்கள் ஆசிரியர் கிருஷ்ணசாமி, திருமதி ராஜாமணி ஆகியோருக்கு முப்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று திருவாரூரில் பிறந்தார். இவர் குடந்தை அரசு கல்லூரியில் இயற்பியலில் இளம் அறிவியல் பட்டம் பயின்றுள்ளார். தேசிய இன சிக்கல் மற்றும் தமிழீழம் குறித்து சிபிஎம் தலைமையுடன் கருத்து வேறுபாடு கொண்டதால் தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக திலீபன் மன்றம் தொடங்கினார். பின்னர் தமிழ் தமிழர் இயக்கத்துடன் இணைந்து பணியாற்றிய இவர் சில ஆண்டுகளில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தை தொடங்கி தொடர்ந்து செயலாற்றி வருகிறார். மார்க்சின் மூலதனம், சுந்தரையாவின் வீர தெலுங்கானா, நெல்சன் மாண்டேலா சிறையிலும் வாடாத கருப்பு மலர், சுவருக்குள் சித்திரங்கள், கம்பிக்குள் வெளிச்சங்கள் மற்றும் விலங்கிற்குள் மனிதர்கள் முதலிய நூல்கள் இவரது படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவையாகும். மாமேதை கார்ல் மார்க்சின் வழியில் தோழர் தியாகு அவர்கள் சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, வல்லரசிய எதிர்ப்பு மற்றும் நிலவுடைமை ஆதிக்க எதிர்ப்பு ஆகியவற்றுடன் கூடிய தமிழ் தேசிய களத்தில் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மார்க்ஸ் மாமணி விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம்.